Kanchipuram கோவில்ல தொடர்ந்து இந்த vadakalai vs thenkalai Iyengar அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை போய்கிட்டே இருக்கு.
சார்பட்டா படம் பார்த்துருப்பீங்க,
சார்பேட்டா பரம்பரை.
அதில் ரெண்டு பேர் இருக்காங்க, ரெண்டு குரூப்.
ம்.
சார்பட்டான்னு ஒரு குரூப்பு, இடியப்ப நாயக்கர்னு ஒரு குரூப்.
ஆமா.
அப்போ தான் சண்டை போடுறதுக்கு வேகம் வரும். அப்போ தான் அந்த ஸ்போர்ட்ஸை நான் இது பண்ண முடியும். எனக்கு போட்டியாக ஒருத்தன் இருக்கணும். சிவாஜி இருந்தாக்கா எம்ஜிஆர் இருக்கணும், kalaignar இருந்தால் எம்ஜிஆர் இருக்கணும், தியாகராஜ பாகவதர் இருந்தாக்கா பியு சின்னப்பா இருக்கணும், ஜெய்சங்கர் இருந்தால் ரவிச்சந்திரன் இருக்கணும், கமல் இருந்தால் ரஜினி இருக்கணும். அது மாதிரி தான் வடகலை தென்கலைன்னு ஒரு பிரிவை பிரித்து விட்டதன் மூலமாக பெருமாளுடைய புகழை ரெண்டு பேரும் பாடுறான்.
சினிமாவோட போய்
ஏன் perumal தாண்டா பெருசுங்கிறான், ஏன் perumal தாண்டா பெருசுங்கிறாங்க.
perumal தானே சார்.
ஆக பெருமாளுடைய புகழை விதவிதமாக பேசுறாங்க. கமலும் ஜெமினியும் பேசிக்கிற மாதிரி, அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிற மாதிரி அந்த படத்தில் நடித்து அதுக்காக பெருசாக விருது கொடுத்துட்டாங்க.
ம்.
என்ன பெருசாக கிழிச்சிட்டேன், அவன் விருது கொடுத்ததை சொல்லியாச்சு.
சரி.
இந்த இது இந்த சேவை ஒன்று பண்ணதுக்காக ஒன்று பெரிய பத்மஸ்ரீட்டாங்க, பெரிய சேவையாது பத்மஸ்ரீ வாங்கினது சொல்லியாச்சு. ரெண்டு பேரும் புகழை பாடுறதுல போட்டி போடுறாங்க, வித்தியாசமான போட்டி, அவ்வளோதான்.
அப்புறம் ஏன் சார் அடிதடி சண்டைலாம் வந்து அது ரொம்ப
அடுத்து அப்போ தான் வெறுவிருப்பு, அந்த வேகம், தொண்டனுக்கு வேகம். திருப்பதி perumal குபேரங்கிட்ட கடை வாங்கியிருக்காரு, தெரியுமில்ல?
ம். கண்டிப்பா தெரியும் சார்.
தெரியுமில்ல?
ம்.
அந்த உண்டியல்ல உழுவுற காசு இவ்வளவு பணம் உழுவலன்னு வச்சுக்கோங்க, பெருமாளை கட்டி வெளியே எடுத்துட்டு வந்துடுவாங்க. பெருமாளை கட்டி வெளியே எடுத்துட்டு வந்துடுவாங்க, கோயிலுக்குள்ளே விட மாட்டாங்க. உடனே செய்தி பரவும், பம்பாயிலேருந்து அங்கேருந்து வந்து அடுத்த நிமிஷம் வந்து ரொம்பிடும். அப்புறம் தான் பெருமாளை கொண்டு போவாங்க. இன்றைக்கும் நடக்குது அது. அது எப்படா முடியுங்கிறாங்க. கலியுகம் முடிஞ்சு அடுத்த யுகம் வந்ததுக்கு அப்புறம் ஏதோ ஒரு யுகம், அந்த யுகத்துக்கு பிறகு தான் அந்த கடனை முடியுங்கிறாங்க.
ஸ்டார்ட் பண்ணும்போது தான்.
அது வர்ற பெரும். அதனால தான் உண்டியலில் போடுறது வந்து திருப்பதி கோயிலில் ஒரு ரிச்சுவல், ஒரு சடங்கு.
ம். ம்.
நீங்கள் அபிஷேகம் பண்ணுற மாதிரி உண்டியலில் காசு போடுறது ஒரு சடங்கு.
ஆமா.
அது மாதிரி தான் இது. இதில் வந்து ramanujar வந்து வித்தியாசமாக வந்தார். பட்டியலினத்தை சேர்ந்தவர்களெல்லாம் தன்னுடைய கோயிலுக்குள்ளார இழுத்துட்டு போனார்.
ம்.
இந்து மதத்தை சேர்ந்தவங்க வந்து ராமானுஜரை பெருசாக ஏற்றுக்க மாட்டாங்க.
ம்.
அதனால தான் kalaignar கடைசி காலத்தில் மதத்தில் ம புரட்சியை உண்டாக்கிய மகான் அப்படின்னு சொல்லி ராமானுஜருடைய வரலாறு எழுதினார். இன்னைக்கு பின்னாடி வந்த திராவிட இயக்கங்களுக்கு அவர் தான் முன்னோடி.
யாரு ராமானுஜரை சொல்றீங்களா?
ஆமாம், அவர் தான் அதை ஆரம்பித்தார்.
ஆனா ramanujar எவ்வளவு perumal வந்து சேவிக்கிறது, எவ்வளவு வந்து பூஜை பண்றது, அதெல்லாம் எடுத்துக்க மாட்டீங்க.
கடவுளை கும்பிட்டாருங்கிறது வேற, அதை அது கடவுளை கும்பிட்டாருங்கிறது வேற, அதை நாங்கள் அதை ஏற்றுக்கல.
Kanchipuram கோவில்ல தொடர்ந்து இந்த vadakalai vs thenkalai Iyengar அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை போய்கிட்டே இருக்கு. நீங்க வந்து ஒரு ஏத்திஸ்ட் தான், பட் நீங்க தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பார்த்துருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. ஏன்னா நீங்க வந்து ஆஹ் இப்போ வரைக்குமே மகாபாரதம், ராமாயணம்லேருந்து எல்லா இது பகவத்கீதையிலேருந்து எல்லா விஷயமும் சொல்றீங்க. ஆனா நீங்க ஏத்திஸ்ட், சரியா? ஸோ அப்படி இருக்கும்போது இந்த காஞ்சிபுரம் விஷயங்கள், காஞ்சிபுரம் விஷயம் நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது எங்கெல்லாம் இதில் சொல்லணுன்னாக்கா, சார்பட்டா படம் பார்த்துருப்பீங்க.
சார்பேட்டா பரம்பரை.
அதில் ரெண்டு பேர் இருக்காங்க, ரெண்டு குரூப்.
ம்
சார்பட்டான்னு ஒரு குரூப், இடியப்ப நாயக்கர்னு ஒரு குரூப்.
ஆமா.
அப்போ தான் சண்டை போடுறதுக்கு வேகம் வரும். அப்போ தான் அந்த ஸ்போர்ட்ஸை நான் இது பண்ண முடியும். எனக்கு போட்டியாக ஒருத்தன் இருக்கணும். சிவாஜி இருந்தாக்கா எம்ஜிஆர் இருக்கணும், kalaignar இருந்தால் எம்ஜிஆர் இருக்கணும், தியாகராஜ பாகவதர் இருந்தாக்கா பியூ சின்னப்பா இருக்கணும், ஜெய்சங்கர் இருந்தால் ரவிச்சந்திரன் இருக்கணும், கமல் இருந்தால் ரஜினி இருக்கணும். அப்போ தான் ரசிகர்கள் மத்தியில் போட்டி இருக்கும், அப்போ தான் வேகம் இருக்கும்.
கமலோட நீங்க என்ன சினிமாவோட போய்
அது மாதிரி தான் வடகலை தென்கலைன்னு ஒரு பிரிவை பிரித்து விட்டதன் மூலமாக பெருமாளுடைய புகழை ரெண்டு பேரும் பாடுறான். ஏன் perumal தாண்டா பெருசுங்கிறான், ஏன் perumal தாண்டா பெருசுங்கிறாங்க.
perumal தானே சார்.
ஆக பெருமாளுடைய புகழை விதவிதமாக பேசுகிறாங்க. அதாவது ஒரு தடவை ஒரு வார பத்திரிகையில் ஜெமினி கணேசனை ஜெமினி கணேசன் புகழ்ந்து இப்போ இது பண்ணுறதுக்காக ஒரு கட்டுரை போட்டாங்க. எப்படி போட்டாங்கன்னாக்கா, கமலும் ஜெமினியும் பேசிக்கிற மாதிரி, அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிற மாதிரி.
ம்
அந்த படத்தில் நடித்து அதுக்காக பெருசாக விருது கொடுத்துட்டாங்க. என்ன பெருசாக கிழிச்சிட்டேன், ஆக விருது கொடுத்ததை சொல்லியாச்சு.
சரி.
இந்த இது இந்த சேவை ஒன்று பண்ணதுக்காக ஒன்று பெரிய பத்மஸ்ரீட்டாங்க, பெரிய சேவையாது பத்மஸ்ரீ வாங்குறது சொல்லியாச்சு. அது எதிர்மறையாக பேசுகிற மாதிரி உங்களை புகழ்ந்து பேசிக்கிட்டு போனான். அதுதான் வடகலை தென்கலைங்கிற முறையில் அவனும் பெருமாளை பற்றி பேசுகிறான். வடகலை போட்ட அந்த நாமத்தை போட்ட perumal தாண்டா உயர்ந்தவருங்கிறான். ஆக வடகலை போட்ட perumal உயர்ச்சியை வந்து அவன் சொல்கிறான், தென்கலை நாமத்தை போட்ட பெருமாளை பற்றி இவன் சொல்கிறான். ஆக பெருமாளை உயர்த்தி பேசுகிறான் ரெண்டு பேரும். ரெண்டு பேரும் ஒன்று தான், ரெண்டு பேரும் ஒன்று தான். பெருமாளுடைய புகழை பாடுறாங்க. உண்மையை சொல்லப்போனால் அவனுக்கு தான் உண்மையான பக்தர்கள்.
அது சண்டையா தானே சார் வெளில பார்க்கப்படுது.
அப்படி சண்டையானதுனால தான் நியூஸாக வருது.
அது இன்னுமே பிராமின்ஸ் மேல இன்னுமே வந்து அது ஒரு ஒரு வந்து என்ன பிராமின்ஸ்ன்றீங்க, இப்படி என்ன இப்படி சண்டை போட்டுட்டு இப்படி இது பண்றீங்க, சாமியை பத்தி பாடுறீங்க, நீங்க இப்படி இருக்கீங்களேன்னு சொல்லிட்டு இன்னும் அவங்கள பத்தி ஒரு தப்பான ஒரு அபிப்பிராயம் கிரியேட் ஆகுது இல்ல சார்?
அது பிராமின்ஸ்ன்னு இழுக்காதீங்க, அதில் எல்லாருமே இன்வால்வ்டு. அப்போதாம்மா வேகம் வரும். இப்போ சார்பட்டாவிலையும் ஆம்பளை தான் சட்டை போடுறாங்க, அது அது மனிதர்கள் தான் சட்டை போடுறாங்க, இடையப்ப நாயக்கர்லையும் சா மனிதர்கள் தான் சட்டை போடுறாங்க. என்ன சார் ரெண்டு பேரும் ராயபுரத்தை சேர்ந்தவங்க, அதெல்லாம் பேச்சு இல்லை. போட்டி, போட்டிக்கு எனக்கு ஒரு வேகம் வரணும். சார்பட்டாவை தோக்கடிச்சே வருவேன், இடியப்ப நாயக்கரை ஒழிச்சு கட்டா போட மாட்டேன். அப்போ தான் சண்டை கு குத்த முடியும் என்னால். ஏற்று அப்படி கோவிந்தன் நிற்கிறான், இந்த பக்கம் முருகன் நான் நிற்கிறேன். ஏடா முருகா என்ன அடிக்க போறியானாக்கா, சரி சாரி அப்படின்னாக்க அப்புறம் பாக்ஸுக்கு எப்படி நடக்கும்?
கோவிந்தா நீ ஃப்ரெண்டுன்னு நான் பார்க்க மாட்டேன், தொலைச்ச அப்போ தான் பாக்ஸிங் நடக்கும். முருகா அப்போ அதுதான் தேவைம்மா. போட்டின்னு போட்டால் தான் ரெண்டு பேரும் புகழ பாடுறதுல போட்டி போடுறாங்க, வித்தியாசமான போட்டி, அவ்வளோதான்.
அப்புறம் ஏன் சார் அடிதடி சண்டைலாம் வந்து அது ரொம்ப
அடுத்து அப்போ தான் வெறுவிருப்பு, அந்த வேகம், தொண்டனுக்கு வேகம். அண்ணா திமுக எடுக்கிறீங்க, திமுக எடுக்கிறீங்க, ரெண்டு பேர்த்துக்கு அண்ணா தான் தலைவர், என்னத்துக்கு சண்டை போட்டுக்கிட்டீங்க?
கொள்கைகள் ஏதோ ஒரு இடத்துல
என்னத்த கொள்கை இருந்தது? என்ன பெரிய வித்தியாசம்? கொள்கை அடிப்படையில் பார்த்தீங்கன்னாக்கா பாஜகவும் திராவிட இயக்கம் தான் வித்தியாசமான கொள்கை.
ஆனா இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணுதான்றீங்களா?
இவங்க ரெண்டு பேரும் ஒன்று தானே, இவங்களுக்குள்ள என்ன சண்டை? தலைவர் மாற்றிக்கிட்டீங்க, அவ்வளோதானே சண்டை. சார்பட்டா மாதிரி இடியப்ப நாயகர். அதனால் வடகலை தென்கலைங்கிறது வந்து இந்த வைணவ கடவுள்களை வந்து பெருசாக்கிறதுக்காக ரெண்டு குரூப்பாக பிரிஞ்சு போட்டி போட்டு பேச பேசும்போது பல வித விஷயங்கள் வரும். பட்டிமன்றத்தில் என்னமா நடக்குது? கற்பில் சிறந்தவள் கண்ணகியா மாதவியாங்கிறாங்க. ஆக மாதவியுடைய உயர்வு உயர்வுகள் எல்லாம் சொல்லிக்கிட்டு வர்றீங்க, கண்ணகியை பற்றி தாக்கி பேசுறீங்க, அதுக்கு பதில் கொடுத்துட்டு மாதவியை தாக்கி பேசுறீங்க. ரெண்டும் இது பண்ணும்போது ரெண்டு பேர்த்தருடைய உயர்வு உயர்வுகளும் தெரியுதா, இது தெரியுது. சிலப்பதிகாரங்கிற கதைக்கு மரியாதை கிடைக்குது இல்லை. இன்றைக்கி நடக்கிற பட்டிமன்றத்தை சொல்ல துணுக்கு தோரணம் என்னத்த கே கேட்கறதுக்கு நாராசமாக இருக்குது. ஒரு கூட்டம் உட்காந்துட்டு அட்டகாசம் பண்ணிட்டு சுற்றுது. இன்றைக்கி அதெல்லாம் வேறு. அந்த அப்போல்லாம் பட்டிமன்றம்னாக்கா இலக்கியம் பேசுவாங்க. ராமாயணம் உயர்ந்ததா மகாபாரதம் உயர்ந்ததான்னு
ம்
உடனே கதை தெரியும் நமக்கு, இலக்கியம் தெரியும்,
ம் ம் அது மூலமா தெரிஞ்சுப்பாங்க
அது மூலமாக நமக்கு விஷயங்கள் தெரிய வந்தது. இன்றைக்கி என்ன நாங்கள் மாத்திரம் என்ன தெருவில் போட்டால் வளர்த்தணும், இது இதெல்லாம் தான் இன்றைக்கி பட்டிமன்றம். விஷயங்களே இல்லை, பொழுதுபோக்கு, துணுக்கு தோரணம்.
சார். இப்போ நீங்க இருந்த காலத்துல இருந்து இந்த மாதிரியான ஒரு சம்பவங்கள் நடந்து நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா சார்?
இது நூற்றுக்கணக்கான வருஷமாக நடக்கிற விஷயம்.
இது நடக்குதா சார்? ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் இது நடக்கும்போது இப்பதான் பெருசா பார்க்கப்படுற மாதிரி இருக்கு சார்.
ஆமாம்மா, kanchipuram கோயிலில் இன்னொன்று இருக்குதுமா, இது உங்களுக்கு தெரியாது. திருப்பதி perumal குபேரங்கிட்ட கடை வாங்கியிருக்காரு, தெரியுமில்ல?
ம் கண்டிப்பா தெரியும் சார்.
தெரியுமில்ல?
ம்
அந்த உண்டியலில் உழுவுற காசு இவ்வளவு பணம் உழுவலன்னு வச்சுக்கோங்க, பெருமாளை கட்டி வெளியே எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. இன்றைக்கும் அந்த பணம் ப ஒரு கோடி ரூபாய் என்னமோ க வசூல் ஆகணும்னு வச்சுக்க, தொண்ணூத்தொம்பது லட்சம் தான் வந்தது, ஒரு லட்சம் பாக்கினாக்கா பெருமாளை கட்டி வெளியே எடுத்துட்டு வந்துடுவாங்க, கோயிலுக்குள்ளே விட மாட்டாங்க. உடனே செய்தி பரவும், பம்பாயிலேருந்து அங்கேருந்து வந்து அடுத்த நிமிஷம் வந்து ரொம்பிடும். அப்புறம் தான் பெருமாளை கொண்டு போவாங்க. இன்றைக்கும் நடக்குது அது. அது எப்படா முடியுங்கிறாங்க. கலியுகம் முடிஞ்சு அடுத்த யுகம் வந்ததுக்கு அப்புறம் ஏதோ ஒரு யுகம், அந்த யுகத்துக்கு பிறகு தான் அந்த கடனை முடியுங்கிறாங்க.
ஸ்டார்ட் பண்ணும்போது தான்.
அது வர்ற பெரும். அதனால தான் உண்டியலில் போடுறது வந்து திருப்பதி கோயிலில் ஒரு ரிச்சுவல், ஒரு சடங்கு.
ம் ம்
நீங்கள் அபிஷேகம் பண்ணுற மாதிரி உண்டியலில் காசு போடுறது ஒரு சடங்கு.
ஆமா.
அது மாதிரி தான் இது. பெருமாளை பற்றி வடகலை தென்கலைன்னு ரெண்டு பேரை போட்டு போட்டு அந்த போட்டி நடக்குது. அந்த போட்டியில் அவன் ஜெயிச்சாக்க இந்த தடவை இந்த வருஷம் நான் விடுறதில்லடா, நான் நடத்தி காட்டுறேன்டா, நான் ஜெயிப்பேன்டா.
அதை விட வாத பிரதிவாதங்களை கொண்டு வருவாங்க. ஆக அதில் வந்து பெருமாளுடைய புகழ் ரெண்டு பக்கத்துலையும் பரவும்.
Fine sir. But Ramanujar அவர்களை வந்து பிரதானப்படுத்தி இந்த சண்டைகள் நடக்கிற மாதிரி பேசப்படுது இல்ல சார்?
ramanujar வந்து அதாவது அந்த இந்து மதத்தில் பிராமண மதத்தில் மூணு வகையான பிரிவுகள் வருது ஏழாம் நூற்றாண்டுக்கு பிறகு. அது வரலையும் பிராமண மதம் இங்கே பெருசாக வரலை, தெற்கு பகுதியில் வரலை. காலடி சங்கரர் அவர் கா அவர் சங்கராச்சாரியார், அவர் மத்வர் மத்திய க கர்நாடகா கர்நாடகா மத்வாச்சாரியார், ஸ்ரீபெரும்புதூர் ramanujar.
காலடி ஆதிசங்கர். ம் ம் ஆமா, ramanujar.
இந்த மூணு பேரும் இது பண்ணுறாங்க. ஒருத்தர் வந்து அத்வைதங்கிறாரு, ஒருத்தர் வந்து துவைதங்கிறாரு, ஒருத்தர் அத்வைதங்கிறாரு, இன்னொருத்தர் விஸ்வாத்வைதங்கிறாரு.
ம் ம்
மூணு பேர் யார் எதை சொன்னாங்கன்னு தெரியாது. இதில் வந்து ramanujar வந்து வித்தியாசமாக வந்தார். பட்டியலினத்தை சேர்ந்தவர்களெல்லாம் தன்னுடைய கோயிலுக்குள்ளார் இழுத்துட்டு போனார்.
ம்
கூரத்தாழ்வார் போன்ற பட்டியலினத்தை விட்டு பூ வாங்கி அதைத்தான் பெருமாளுக்கு சாத்தினார்.
தோல் மேல கை போட்டு உள்ள கூட்டிட்டு
கை போட்டு உள்ளே கூட்டிகிட்டு போறாரு. ஆழ்வார்னு பேர் வச்சார். குர குரத்த குரத்தான்னு பேர், குரத்த ஆழ்வார்னு பேரை மாத்தினார்.
ம் ம் ம்
அந்த வீடுகளில் போய் சாப்பிட்டார். அந்த பசங்களை கூட்டிக்கிட்டு வந்தார்.
ம்
அவங்களுக்கு வேதம் கற்பிச்சார். ஒரு குறிப்பிட்ட வேதம் வந்து பிராமணர்களை தவிர வேறு யாரும் கற்றுக்கூடாது போது சி ஸ்ரீரங்கம் கோயில் மேலே ஏறி நின்றுட்டு எல்லாரும் கேட்குற மாதிரி கற்றுனார்.
அதர்வண வேதம். ஆமா சார், அது ஸ்ரீரங்கம் கோவில் இல்ல.
மதத்தில் உருவ புரட்சி உருவ. அதனால தான் வந்து இந்து மதத்தை சேர்ந்தவங்க வந்து ராமானுஜரை பெருசாக ஏற்றுக்க மாட்டாங்க.
ம்
அதனால தான் kalaignar கடைசி காலத்தில் மதத்தில் ம புரட்சியை உண்டாக்கிய மகான் அப்படின்னு சொல்லி ராமானுஜருடைய வரலாறு எழுதினார். ஏன்னா பெரியாருக்கே பாடம் கற்றுக் கொடுத்தவர் ramanujar. பட்டியலத்தை சேர்ந்தவங்க கோயிலுக்கு போகலாங்கிற ஆலய பிரவேசத்தை கொண்டு வந்த ramanujar.
ம்
இன்னைக்கு பின்னாடி வந்த திராவிட இயக்கங்களுக்கு அவர் தான் முன்னோடி.
யாரு ராமானுஜரை சொல்றீங்களா?
ஆமா, அவர் தான் அதை ஆரம்பிச்சார்.
ஆனா ramanujar எவ்வளவு perumal வந்து சேவிக்கிறது, எவ்வளவு வந்து பூஜை பண்றது, அதெல்லாம் எடுத்துக்க மாட்டீங்க.
கடவுளை கும்பிட்டாருங்கிறது வேற, அதை அது கடவுளை கும்பிட்டாருங்கிறது வேற, அதை நாங்கள் ஏற்றுக்கல. கடவுளை கும்பிடுறதுல வந்து மனிதர்கள் யாருமே கடவுளை கும்பிடுறதை தடுக்க முடியாதுன்னு சொல்லி மனிதத்தை போதித்தவர் அவர். கடவுள் எல்லாருக்கும் பொதுவானவர். அவர் கும்பிட்டது பெருமாளா இருக்கலாம், ஜீசஸாக இருக்கலாம், அல்லாவா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். அந்த கடவுள் எல்லாத்துக்கும் பொதுவானவர். நீயும் கும்பிட முடியாது, வாடா உள்ள அப்படின்னு ஆலய பிரவேசத்தை பெரியாருக்கு பாடம் சொன்னவர் அவர். அந்த வகையில தான் நான் அவரை பார்க்குறேன். அதுக்காக அவருடைய வரலாறை படித்தேன்.
சோ அந்த ஒரு விஷயம் கூட வந்து இந்த ஒரு தாக்கத்தை கிரியேட் பண்ணி இது கூட வருஷா வருஷமா தானே ஒரு சண்டை.
இதெல்லாம் வந்து இந்த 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 பிரச்சனையில பேசும்போது ராமானுஜரை பற்றி பேசுவாங்க. ராமானுஜரை பற்றி பேசும்போது பட்டியலினத்தவர்களும் கும்பிடலாங்கிற அந்த பிரச்சனை விஷயமே வெளியே வரும். பிராமணர்களும் அவர்களை ஏற்றுக்கிட்டாங்கிற ஒரு சமுதாய சமூக நீதி அங்கே கிடைக்குது. பாசிட்டிவாக திங்க் பண்ணி பாருங்க. இது போட்டியே கிடையாது. பெருமாளுடைய புகழை இப்படியும் பாடலாம்னு காட்டுறாங்க. வேற எந்த சிவனுக்கோ பிரம்மனுக்கு தான் ஒன்றுமே கிடையாது. சிவன் கோயில் அந்த மாதிரி இல்லையே, நாயன்மார்கள் அந்த மாதிரி அடிச்சுக்கல, பட்டை தான், அவ்வளோதான், ஒரே இதுதான்.
ம்
இதில் தானே இப்படியும் போடலாம், கீழே ஒரு கோடு போட்டு இழுக்கலாங்கிறது ரெண்டு வகையான நாமம் வந்து
பாதம் you sir அது
அது எதுவோ எதுவோ அது விவரங்கள். அதனுடைய விளைவு பெருமாளை பற்றி புகழ் பாடுறாங்க. ஒரு போட்டியில் வந்து நல்லா பிரமாதமாக வருது இல்லை. ஆக பெருமாளுடைய புகழை வந்து அந்த ஆழ்வார் இது இப்படி பாடினார், இதுக்கு என்ன சொல்ற, அதுக்கு பதிலாக இந்த ஆழ்வார் இதை சொன்னார் தெரியுமில்ல. ஆழ்வார் பாசுரங்கள் பூரா வெளியே வருது. இதுதான் மதத்தை பரப்புற விதம், அழகான முறை
ஸோ பெருமாளோட புகழை பரப்புறதுக்கு இது ஒரு ஒரு இதுவா எடுத்து இது மாதிரி பண்றாங்க.
பரப்புறதுக்கு இது இந்த போட்டி ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. அதில் வந்து ஏன்னா என்னை பொறுத்தவரையிலும் ஆழ்வார் பாசுரங்கள் போல ஒரு தமிழ் எங்கேயுமே இருந்திருக்க முடியாது. அற்புதமான படம்.
நாலாயிரம் திவ்ய பிரபந்தம்னு சொல்லுவாங்க சார் அதை.
அதுக்கு அதை விட என்னுடைய ஆழ்வார் சுஜாதா எழுதியிருக்காருமா, ஆழ்வார்கள் ஒரு எளிய அறிமுகம், படித்து பாருங்க. அதை விட வந்து ஒரு வைணவத்தை வந்து பரப்புறதுக்கு யாராலும் எழுத முடியாது. தமிழுக்கு அவர்கள் செய்திருக்க அந்த பாடல்கள்லாம் என்ன, எத்தனை விஷயங்களை அவங்க சொல்லியிருக்கிறாங்க, அற்புதம். பெருமாளை நான் ஏற்றுக்கிறேனோ இல்லையா, அந்த தமிழை நான் ஏற்றுக்கிறேன். ஆண்டாளுடைய தமிழை நான் ஏற்றுக்கிறேன். ஆண்டாளை ஏற்றுக்கிறேனோ இல்லையோ, ஆண்டாளுடைய தமிழை நான் ஏற்றுக்கிறேன்.
ஃபைன் சார். ஆனால் இது வேற மாதிரி பார்க்கப்பட்டதுனால தான் நீங்க அதுக்கு வந்து எப்படி அதை பதில் சொல்றீங்க, உங்களோட பார்வை என்ன? ஏன்னா நீங்களும் இத்தனை வருஷம் இருந்திருக்கீங்க, அதனால தான் சார் உங்ககிட்ட கேட்டேன்.